தேடிச்சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் புரிந்து நரைகூடி கிழப்பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கு இரை என பின்மாயும் பல வேடிக்கை மனிதர்களைப் போல நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ, வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே என்கிற பாரதியின் சொல்லை முன்வைத்து இந்த நல்லதொரு பொழுதில் எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து முன்னிலையுரை ஆற்றிட இந்த நூலாசிரியர் அவர்களுக்கு என்னுடைய தலை சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு கிடைத்தது ஒரு பெரிய அரிய வாய்ப்பாகத்தான் நினைக்கிறேன். ஏனென்றால் அவரோடு மிக நீண்ட காலம் எனக்கு நான் விவரம் தெரிய ஆரம்பித்த காலகட்டத்திலிருந்தே அவரோடு பயணித்துக் கொண்டிருக்கிறேன். அவரை நன்றாக தெரியும். உங்களுக்கெல்லாம் அவரை ஒரு கவிஞராக இந்த நூல் வெளியிடும் போது தெரியும். எனக்கு அவரை ஒரு நல்ல பாடகராகவும் நல்ல மனிதராகவும் எனக்கு தெரியும். ஒரு சிறப்பான கவிதைகளை எல்லாம் இங்கே உள்ளே சொல்லி இருக்கும் போது எங்கள் ஊரில் நடக்கிற அத்தனை நிகழ்வுகளும் அப்படியே கண்முன்னே வந்து போனதாகத்தான் எனக்கு தெரிகிறது. இந்த நூலை படிக்கும் பொழுது எங்கெல்லாம் நாங்கள் சுற்றி திரிந்தோம், அவருடைய எண்ணுரையில் கொடுக்கும் போது கூட தன் தாயிடம் இருந்துதான் நான் இந்த கவிதை எழுதுவதற்கெல்லாம் கற்றுக்கொண்டேன் என்றெல்லாம் உள்ளே குறிப்பிட்டிருக்கிறார். கண்ணதாசன் பாடல் எல்லாம் எனக்கு அதற்கு பெரும் ஊற்றாக இருந்தது. தன் சித்தப்பாவிடம் அதையெல்லாம் அவர் பாடல் கேட்பதும் அவர் கவிதை எழுத ஆரம்பித்த காலகட்டத்தில் அவரிடமிருந்து நான் எல்லாம் அதை தெரிந்து கொண்டேன் என்றெல்லாம் தன்னுடைய நூலில் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நூற்றாண்டின் போதி மரம் மிக அற்புதமான தலைப்பை இதற்கு தெரிவு செய்து வைத்திருக்கிறார். உண்மையிலேயே இது போதி மரம் தான். எப்படி புத்தனுக்கு ஞானம் கிடைக்க போதி மரம் இருந்ததோ அதே போல தன் கவிதைகளில் எனக்கு என்னை வெளிக்காட்டுவதற்கு இந்த புத்தகம் இருந்ததை போதி மரமாக இங்கே குறிப்பிட்டிருக்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் நான் சில கவிதைகளை இங்கே குறிப்பிடப்பட வேண்டும். எங்கள் ஊரில் என்னென்னலாம் தொலைந்து போனது, நாங்கள் எதையெல்லாம் மறந்து விட்டோம், இந்த ஊர் வீதிகளில் நான் நடந்து செல்கிற போதெல்லாம் எனக்கு என்னென்னலாம் இருந்தது, இன்று எதெல்லாம் இல்லை என்பதை தன்னுடைய கவிதைகளில் புனைந்திருக்கிறார். ஒரு கவிதை, பெருநகரத்தில் விலாசம் தொலைத்தவனின் தேடலை போல்தான் வாழ்க்கையும் மரணமும். இந்த கவிதையை படிக்கும் போது தன் வாழ்க்கையை தொலைத்து விட்ட ஒரு கவிஞனுடைய உள் ஆதங்கம், அந்த ஆதங்கம் இந்த கவிஞர் தன்னுடைய நூலில் வெளிப்படுத்தி இருக்கிறார்.
இன்றிருக்கிற மக்களுக்கு மத்தியில் நாம் எப்படியெல்லாம் வாழ வேண்டும், என்ன கோணத்தில் நான் இந்த மக்களிடையே என்னுடைய துன்பங்களை எல்லாம் சந்தித்தேன், இன்பங்களை சந்தித்தேன் என்கிற விஷயத்தை எல்லாம் கவிதையாக புனைந்திருக்கிறார். சில நேரங்களில் முகத்தை கலற்றி வைக்க வேண்டியிருக்கிறது, சில நேரங்களில் எடுத்து அணிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது, சமயங்களில் முகமே இல்லாமல் கூட அலைய வேண்டியிருக்கிறது. நாற்புலன் பொதிந்த பொய் தான் முகம் என்றால் அந்த பொய் எனக்கு வேண்டாமே. நான் எல்லாரும் போலவும் வாழ விரும்பல, நான் எப்பவும் போல மனுஷனா இருக்க விரும்புறேன். அப்படி ஒரு பொய் உலகம் எனக்கு தேவையில்லைங்கிற மாதிரி இந்த கவிஞருடைய கற்பனை என்னை மிக ரசிக்க வைத்தது. அதில் நான் ரசித்த ஒரு கவிதை, தன் ஊரில் நடக்கிற நிகழ்வைத்தான் அவர் கவிஞர் எழுதியிருப்பார் என்று நான் நினைக்கிறேன். தாமரை குளங்கள் காணாமல் போய்விட்டன, அவைகள் தூர்ந்த இடங்களில் கிரிக்கெட் சிறுவர்கள். எங்க ஊர்ல கோரி குளம்னு இருக்குங்க, வெங்கலம். எங்க ஊருக்கு வந்தீங்கன்னா தெரியும், அங்க ஒரு குளம் இருக்கு. இன்னைக்கு அந்த குளம் வற்றி போய் கிடக்குது. அங்க விளையாடுற பசங்க எல்லாம் பாத்தீங்கன்னா வாலிபால் விளையாடுறதும் கபடி விளையாடுறதும் தான் உள்ள விளையாண்டுட்டு இருக்காங்க. அந்த நிகழ்வை அப்படியே படம் பிடித்து கண் முன்னாடி காட்டியது போல் அவருடைய கவிதை இருக்கிறது. கரையில் இருந்த எருக்கஞ்செடிகளும் தாவி மகிழ்ந்திருந்த தவளைகளும் எங்கே போயின? குண்டி கழுவியவனுக்கு அபராதம் இட்டது கூட நிகழ்ந்திருக்கிறது. துவைக்கிற கல் மட்டும் அப்படியே இருக்கிறது. ஒவ்வொன்றாய் இழந்து கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு தலைமுறையிலும். இனி புராணங்களைத்தான் வாசிக்க வேண்டும், அவைகளில் தான் இன்னும் அப்படியே இருக்கின்றன பொற்றாமரை குளங்கள். இதெல்லாமே இனிமே இந்த இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இருக்கிற எல்லா நிலங்களையும் அபகரித்துக் கொண்டு அதில் இருக்கிறத எல்லாத்தையுமே களவாடிட்டு போயிடுறாங்க. இனி அப்படி படிக்கணும் அப்படின்னா அது புராணத்துலதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த இந்த கவிஞர் எனக்கு பதிவு பண்ணப்போ நம்ம ஊர்லயும் இப்படித்தானே இருந்துச்சு, இதையெல்லாம் இன்னைக்கு இழந்துட்டோம் இல்லையா அப்படிங்கிற அவருடைய அந்த வலி வேதனை எனக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. அதே போல சங்க இலக்கியத்தில் ஒரு காட்சி ஒன்று வரும். ஒரு வீட்டின் முன்னாடி வந்து வறுமையின் சூழல்ல இருக்கிற ஒரு ஒரு வீட்டுல சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருக்கும். அந்த சூழல்ல அணில் அங்கும் இங்குமா ஓடி வந்துகிட்டு ஓடிட்டு இருக்கும். அது அணிலாடு முன்றில்னு சொல்லியிருப்பாங்க. நான் முத்துக்குமார் அவருடைய புத்தகத்தின் தலைப்பு அணிலாடு முன்றில்னு ஒண்ணு இருக்கு. இவரும் அதே மாதிரி குருவிகள் வந்து விளையாண்டுட்டு இருக்கு, அவ்வளவு வறுமை இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவ்வப்போது காற்று மட்டுமே வியாபித்து கிடக்கும் இந்த பழைய வீட்டிற்கு குருவிகள் கூட வருவதில்லை இப்போது. இந்த பழைய வீட்டிற்கு குருவிகள் கூட வருவதில்லை இப்போது. அவருடைய மனசுல இருக்கிற ஆழம் எனக்கு தெரியும். ஏன்னா அவருடைய அவங்க அப்பெல்லாம் அந்த வீட்டை பக்கம் போகும்போது நாங்களெல்லாம் போயிட்டு அந்த இன்னைக்கும் தொண்ணூறுகள் எண்பதுகள் அந்த மாதிரி நினைவுகள்ல இருக்கிற நினைவுகளை எல்லாம் மீட்டுருவாக்கம் செய்யற மாதிரி நினைச்சு பார்க்க வேண்டிய ஒரு சூழலா இருக்கு. அப்படிப்பட்ட சூழலை எல்லாம் தன் கவிதைக்குள் கொண்டு வந்து சேர்த்திருக்கும் போது இதை படிக்கிற பொழுது நானும் அதில் ஒரு பயணியாக பயணித்தேன். அப்படித்தான் இருந்தேன் இந்த கவிதை நூல். இந்த முன்னிலை உரை என்பதால் நீண்ட நேரம் நான் பேசுவதற்கு நேரம் எடுத்துக்கொள்ள முடியவில்லை. ஆகவே அனைவருடைய நேரத்தை எடுத்துக்கொள்ள முயலாமல் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.